திருமண நிகழ்வில் தொடர்ந்து வைபாகி வரும் தமிழக வெற்றி கழக பாடல். தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே மக்கள் அவருக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக இளைஞர்கள் அவருக்கு பக்கபலமாக இருந்து வருகின்றனர். தலைவர் vijayக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் எந்த சதியை செய்தாலும் அதை தளபதியின் விர்ச்சுவல் வாரியர்ஸ் வெளிச்சம் போட்டு காட்டி விடுகின்றனர். தற்போது விர்ச்சுவல் வாரியர்ஸின் திருமண நிகழ்விலும் தமிழக வெற்றி கழக கொடிப்பாடலை ஒலிக்க செய்து வைப் செய்து வருகின்றனர். கல்யாணம், காதுகுத்து, புதுமனை புகுவிழா என்ற எந்த குடும்ப நிகழ்வுகளாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழக பாடலை ஒலிக்க செய்து ட்ரெண்டாக்கி வருகின்றனர். தற்போது ஒரு திருமண நிகழ்விலும் தமிழக வெற்றி கழக பாடலை ஒலிக்க செய்து உற்சாக நடனமாடி வைப் செய்துள்ளனர். தற்போது இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.